ஃப்ரெண்ட்ஸ், தோசை அது வெளியே போயிருக்கு. டக்குன்னு ஏதாச்சும் ஒரு prank எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோசை வெந்துட்டுருக்கு. ஏதாச்சும் prank எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். உடனே வந்துடும், என்னால் பேச டைம் இல்லை. சீக்கிரமா வா, இந்த கல்லில் எனக்கு வர மாட்டேங்குது. ம். தோசை கருகுது. வான்னு சொன்னேன். சீக்கிரமா வாங்க, பார் கருகிருச்சு தோசை. அங்க பாரு எப்படி கருகி இருக்குன்னு. என்னது?
இது கருவி இருக்கா? இது கருவி இருக்கா இது?
அப்புறம் அது என்ன? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? வயித்து வயித்து பிடிச்சுக்கிற.
போய் தொலைந்தா.
ஊத்து, இன்னொன்னு ஊத்து.
புடி, எடுத்துட்டு வர போயிட்டு
ஆ. அப்படியே ஒன்று வச்சோடனே அப்படியே அழிச்சு. ஊக்கு எங்க இருக்க பாரு, என் ட்ரெஸ்ல பட்டன் பிட்டு வச்சு. ஊக்கு நேத்து ட்ரெஸ்ஸில் அவசர பிஞ்சிருக்கு. இது எத்தனை வருஷத்து சட்டை தெரியுமா? இதை நான் இன்னும் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஐயே.
எவ்வளவு கை தெரிஞ்சுதா இல்லையா அப்ப?
எனக்கு எங்க தெரியுது? உங்க ரெண்டு பேருக்கு ஏமாத்துறது தான் வேலையா போச்சு.
பாத்தே. கை
சரி, எனக்கு ஊக்கு கொடு. ஊக்கு நேத்து அந்த கம்மு ஒட்டிட்டு பார்த்து எங்க போச்சுன்னே தெரியல. ம்.
போய் சாப்பிட எடுத்து தரேன் போ. ஏய், வாடா, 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 வாடா.
நீ first ஊக்க குடு. ஏன் என்ன?
கை காலெல்லாம் நல்லா தெரியுது.
ஊக்கு கொடு டக்குன்னு. இங்க ஃப்ரிட்ஜ் மேலேயும் வச்சிருந்து பார்த்தேன், ஃப்ரிட்ஜ்லயும் காணோம். இங்க ஏன்?
அது முண்டு முண்டி தெரியுதுடா அப்ப.
ஆமா, இப்போ எத்தனை மாசம் ஆகுது? 8 முடிய போகுது, 9 நடக்க போகுது. எங்கெங்கெல்லாம் உப்பு வச்சிருக்க அறிவாளி. எனக்கு ரெண்டு போதும், உனக்கு ஒன்று ஊத்திக்கோ.
எனக்கு ஒண்ணு.
உனக்கு எத்தனையோ ஊத்திக்கோ, எனக்கு ரெண்டு போதும். சட்னி இந்த சட்னி தானா? ரெண்டு தோசை சுட சுட. 100 பாயிண்ட் ஏறிடுச்சு. என்ன என்ன தலைவர? என் செல்லு அங்கதான் இருக்கு, போ கட்டிலு மேல.
ஏய், சீக்கிரம் அது போயிடும். தெரியும் தெரியும் தெரியும்.
எப்போ உனக்கு தெரியும்? ஃப்ரெண்ட்ஸ், பிராங்கை கண்டுபிடிச்சிருச்சு. இவ்வளோ நேரம் அது சொன்ன சேட்டையெல்லாம் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருக்கும். வா. எப்படியோ ஒளிய வச்சு இது ரெண்டாவது பிராங்க். இதான் கொஞ்ச நேரம் வந்திருக்கும்னு நினைக்கிறாங்க பார். ஆமா, காலும் கையும் இருக்கு. இங்க பாரு.
நான் எதையும் பார்க்க மாட்டேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், ப்ராங்கை கண்டுபிடிச்சிருச்சு. வீடியோ எப்படி வந்திருக்குன்னு தெரில, பார்க்கலாம். ஐயோ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு குட்டி ப்ராங்க் எடுக்க முடியுமா? நாங்கள் இருங்க, அங்கே டப்பாலாம் இருந்ததா, சரி அதில் ஒளிய வச்சு ஏதாச்சும் சின்னதாக எடுப்போன்ட்டு சின்ன கேப்பில் ஒரு ப்ராங்க். ஏன்னா வீடியோ எடுக்கவும் டைம் இல்லை. சரி இந்த மாதிரி டயத்தில் ஏதாச்சும் வீடியோ பண்ணுவோன்னு தான் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மெயினாக எப்படி இருக்குன்னு, எந்த மாதிரி வீடியோ போடணும்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பாய். இங்கே இருங்க, எங்கள் வீட்டில் தோசை, உங்கள் வீட்டில் நானும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் சொல்லிடு. வேறு 8வது மாதம் வேறு முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ், 9வது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. கொஞ்சம் இதுக்கப்புறம் பார்த்தா இருக்கணும். வீடியோவும் வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லிடு. நீ தோசை ஊற்றிட்டு சொல்ல முடியாதுன்னு சொல்லுது. சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ்.